Hello friends, welcome to Mass Media. Mass Mediaல நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட் thechennaisilksோட கலெக்ஷன்ஸ் பாக்குறேங்க. 195ல இருந்து கலெக்ஷன்ஸ் எல்லாம் ஸ்டார்ட் ஆகுது. ஒன் பை ஒன்னா நம்ம பார்க்கலாம் வாங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பர் சூப்பரா இருக்குங்க, ட்ரெண்டியா இருக்கு. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இது எல்லாமே டெய்லி வேருக்கு கட்டுறதுக்கு கம்ஃபர்டபுளான கலெக்ஷன்ஸ் தான். ஒன் பை ஒன்னா உங்களுக்கு காட்டுறேன். இதுல ஏதாவது கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்ததுன்னா நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாங்க. புது புது கலெக்ஷன்ஸ், புது புது ஆஃபர்ஸ் எல்லாமே வந்திருக்கு. இப்போ நீங்க ஃபர்ஸ்ட் பாக்குறது 25% ஆஃபர்ல 245க்கு கொடுத்துட்டு இருக்கிற கலெக்ஷன்ஸ் தான். இது வந்து ஒரு டோலா சில்க் பேட்டர்ன் மாதிரி இருக்குங்க. பாக்குறதுக்கு ரொம்ப ட்ரெண்டியா இருக்கு. டபுள் சைடு பார்டர் வந்திருக்கு. அந்த பார்டர் கலர்லயே உங்களுக்கு வந்து பிளவுஸும் வந்திருக்குங்க. ரொம்ப அழகான யூனிக்கான பேட்டர்ன் தாங்க இது. ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸ் தான் இது. இதுலயே வந்து ரெட் கலர் காம்பினேஷன்ல நவாப்பழ கலர்ல கொடுத்துருக்காங்க பாருங்க. செம்ம சூப்பரான கலெக்ஷன்ஸ். மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. விருப்பம் இருக்கிறவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த பாருங்க, உங்களுக்கு வந்து நல்ல ஒரு navy blue colour, red colour பார்டரோட 195 கலெக்ஷன்ஸுங்க. 195 கலெக்ஷன்ஸுமே நிறைய கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்க பாக்குறது எல்லாமே ஜஸ்ட் 195 மட்டும்தாங்க. சூப்பரா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு. இது எல்லாமே 195 தான். ஜஸ்ட் நேவி ப்ளூ கலரு, அந்த பிங்க் கலர் வந்திருக்கு இல்லையா, அந்த பிங்க் கலர்ல தாங்க உங்களுக்கு வந்து பிளவுஸ் வருது. இந்த கலெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு 225 வருதுங்க. நல்லா வந்து ஒரு பிஸ்தா கிரீன் கலர்ல கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே காட்டன் தாங்க. உங்களுக்கு ரேட்டுக்கு தகுந்த குவாலிட்டி இருக்குங்க. நம்ம ரொம்ப பெருசா எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது, ஆனா உங்களுக்கு அந்த ரேட்டுக்கு தகுந்த குவாலிட்டி வந்து வந்திருக்கும். அடுத்து வந்து ஒரு பிங்க் கலர்ல உங்களுக்கு ராமர் கிரீன் கலர்ல பிளவுஸ் வருது. 195 தான் இதோட ரேட்டும் உங்களுக்கு. பாக்குறக்கே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்குங்க இந்த கலெக்ஷன்ஸ்.
Where are you, my children?
அழகான காம்பினேஷனு.
She is horrified to see what happened and immediately calls the police. The police arrive and
இது பாருங்க, நல்லா வந்து ஒரு எல்லோ கலரும் கிரே கலரும் மிக்ஸ் ஆன மாதிரியான கலெக்ஷன்ஸ். இதுவுமே 195 ரூபா தான்.
the mother is still in distress, searching for her kittens. She runs as soon as she spots them and quickly grabs them. She calls the kittens, put the
இந்த பார்டர் கலர்ல தாங்க உங்களுக்கு வந்து பிளவுஸ் கொடுத்துருப்பாங்க.
outside, crying. Finally, the doctor arrives with good news. They're all overjoyed.
அழகா இருக்குங்க.
Wow! Mother Cat is amazing when preparing breakfast and school bags for her kittens to get ready for school. Goodbye, Mom. Let's go to school.
Subscribe to my channel.
சூப்பரான கலர் காம்பினேஷனோட இருக்கு. இதெல்லாம் பாருங்க, 395 ரூபாய் தான். 525 சாரீஸ் உங்களுக்கு வெறும் 395 ரூபாய்க்கு தான் கொடுக்குறாங்க.
The kitten got bored and fell asleep.
இங்க பாருங்க, உங்களுக்கு வந்து பார்டர் கலர்ல தான் பிளவுஸ் வருது. ரொம்ப சூப்பரா இருக்கு. லினன் காட்டன் மாதிரி இருக்கு. கீழே லென்த்தான பார்டராவும் மேல குட்டி பார்டராவும் கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட் கலர்ல ஷைனிங்கா உங்களுக்கு வந்து பார்டர் வருதுங்க. இதுலயுமே நிறைய கலர் இருக்கு பாருங்க. அதே சேம் வந்து பிங்க் கலர்ல உங்களுக்கு வேற பேட்டர்ன்ஸ் வந்து உள்ள வந்து சாரி பேட்டர்ன்ஸ் வந்து வேற. இதுவுமே உங்களுக்கு வந்து அந்த கிரீன் கலர்ல தாங்க உங்களுக்கு வந்து வருது பிளவுஸ். ரொம்ப யூனிக்கா அழகா இருக்கு இந்த சாரி பாக்குறதுக்கு.
Turned into a zombie, and now she's hunting for a kitten.
இது பாருங்க, உங்களுக்கு வந்து லினன் காட்டன் சாரீஸ் தான். டபுள் சைடு பார்டரோட உங்களுக்கு வந்து வருது. இது 345ங்க உங்களுக்கு ரேட்டு. டபுள் சைடு பார்டருங்க. அந்த பார்டர் கலர்ல தான் உங்களுக்கு பிளவுஸ் வரும். இதுவுமே உங்களுக்கு ஒரு லினன் காட்டன் சாரீஸ் தாங்க. 225ங்க. இது பாண்டியன் ஸ்டோர் சாரீஸ்ன்னு சொல்லுவாங்க இத. இதுவுமே பார்டர் கலர்ல தான் உங்களுக்கு பிளவுஸ் வரும். பிரிண்ட் எல்லாமே ரொம்ப அழகா நீட்டா வந்து கொடுத்திருந்தாங்க.
Kitten's dream. Good morning, sleepyhead. Okay, class, let's proceed with the experiment.
பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்குங்க இது.
And the kitten got a big grin.
இதுவுமே 225 தாங்க.
Kitty, I need help in the kitchen. Kitty, go buy me some ginger. The kitten ignored her and kept playing games while Mother Cat called for her. Kitty, where are you?
செம சூப்பரா இருக்குங்க இந்த கலெக்ஷன்ஸ். காம்பினேஷன் எல்லாமே சூப்பரா இருக்குங்க உங்களுக்கு பாக்குறதுக்கு.
Cut her finger because she wasn't concentrating.
இது பாருங்க, நல்லா வந்து ஒரு ஆரஞ்சு கலருங்க. யூனிக்கான பேட்டர்னுங்க இது பாக்குறதுக்கு.
You naughty boy, I have to teach you a lesson.
நல்லா வந்து ஒரு எல்லோவும் ஆரஞ்சும் கலந்த மாதிரியான கலெக்ஷன்ஸுங்க உங்களுக்கு. இது பாருங்க, நல்லா வந்து ஒரு ஃப்ளவர் டிசைனோட அழகா வந்து வருதுங்க இது.
Boiling hot water. My body is burning. It hurts.
இது பாருங்க, கிரீனும் எல்லோ கலரும் கலந்த மாதிரியான கலெக்ஷன். இந்த மாதிரி சாரீஸ் எல்லாம் ஜஸ்ட் 225, 275ங்க. ரொம்ப அழகா இருக்கு. யூனிக்கான பேட்டர்னாவும் இருக்கு. பாருங்க, அழகான கலெக்ஷன்ஸ். இதெல்லாம் வந்து 345ங்க.
345க்கு பிரிண்ட் எல்லாம் வந்து அவ்வளோ அழகா கொடுத்துருக்காங்க. இதுல 195ல ஆரம்பிச்சு மேக்ஸிமம் 395க்குள்ளேயே உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் முடிஞ்சிருது. இந்த கிரே கலர் வந்து இருக்கிற பேட்டர்ன்லயே வந்து ரொம்ப அழகா இருந்ததுங்க இந்த பேட்டர்னு. இதெல்லாமே 275 தாங்க. ரொம்ப அழகா இருந்தது. இது வேர் பண்றதுக்கும் நம்மளுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளா இருக்கும். ஏன்னா பார்க்கும் போதே தெரிஞ்சுது, ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்க மாதிரிதான் தெரிஞ்சுது நம்மளுக்கு. இது பாருங்க, உங்களுக்கு பிங்க் கலர் சாரியில பெப்சி ப்ளூ கலர்ல உங்களுக்கு பார்டர் கொடுத்துருக்காங்க. 395 தாங்க. இப்ப இதுக்கு முன்னாடியும் இந்த கலெக்ஷன்ஸ்ல சில கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு காமிச்சேன், பார்த்திருப்பீங்க. பெப்சி ப்ளூ கலர்ல பிளவுஸ் வருதுங்க. ரொம்ப அழகா இருக்கு இது. இந்த மாதிரி பெரிய பெரிய பூ போட்டதெல்லாமே பாக்குறதுக்கு ரொம்ப யூனிக்கா அழகா இருக்குங்க. உங்களுக்கு வேர் பண்றதுக்கும் உங்களுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளா இருக்கும். இந்த எல்லோ கலர் காம்பினேஷன்ல பிங்க் கலர்ல பார்டர் கொடுத்துருக்காங்க பாருங்க. அதுவுமே ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ் தான். ரொம்ப யூனிக்கா இருக்குங்க இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் பாக்குறதுக்கு ரொம்பவே யூனிக்கா இருக்கு. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ், சஃபுல் கலெக்ஷன்ஸ் எல்லாம் தொடர்ந்து நம்ம பேஜ்ல போட்டுட்டே தான் இருப்போம். இதுவுமே 395 தாங்க. ப்ளூ கலர்ல எல்லோ கலர் பார்டரோட உங்களுக்கு வந்து வருது. பிங்க் கலர்ல உங்களுக்கு வந்து அந்த பெப்சி ப்ளூ கலர் பார்டருக்கு ரொம்ப அழகா இருக்கு இந்த காம்பினேஷன். பார்டர்ல பாருங்க, கோபுரம் டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே உங்களுக்கு வந்து 225, 275 அந்த ரேஞ்சுக்குள்ளேயே முடிஞ்சிருதுங்க. இது 195க்கு கூட சாரீஸ் இருக்குங்கும் போது நீங்களே தெரிஞ்சுக்கணும். இது எல்லாமே 275 தான் உங்களுக்கு. ரேட்டும் காட்டிடுறேன். நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு கிரே காம்பினேஷன்ல பார்த்தோம், அதே பேட்டர்ன்லயே இது ராமர் கிரீன் கலரு. எல்லா கலெக்ஷன்ஸுமே உங்களுக்கு ஷஃபிள் பண்ணி காட்டியிருக்கேன். அடுத்தடுத்து இதே மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் தொடர்ந்து நம்ம பேஜ்ல வந்துகிட்டே இருக்கும். இதெல்லாமே 275 தான். பிங்க் கலர்ல உங்களுக்கு டபுள் சைடு பார்டரோட வருது. ரொம்ப சூப்பரா இருக்குங்க இது. மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்.